ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடி கனமான பாத்திரத்தில் அரை லிட்ரு ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்துக்கோங்க. நல்லா திக்காக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி பால் எடுத்துக்கோங்க. அரை லிட்ரு பாலுக்கு நூற்றம்பது கிராம் ஜீனிங்க. இதுதான் கரெக்டான ரேஷியோ. இதை நல்லா அந்த பாலில் கரையிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணக்கூடாதுங்க, ஸ்டவ்வை ஆன் பண்ணக்கூடாது. இப்போ தான் நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணி அதில் வைக்கிறேன். இப்போ கொஞ்சம் அந்த ஜீனி கரையிற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணால் போதுங்க. இதை மாதிரி கிண்டிக்கிட்டே இருங்க. நம்ம கொஞ்சம் இரநூறு கிராம் அளவுக்கே, இரநூறு எம்எல் அளவுக்கே நம்ம ஒரு நூற்றி அறுபது ரூபா செலவு பண்ண வேண்டியிருக்கும். அது நம்ம வீட்டிலையே ரொம்ப குறைவான செலவில் எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் நம்மளே ரெடி பண்ணிக்கலாங்க. இதை மாதிரி அந்த ஜீனி கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் அதை வச்சுடுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம் வைக்க வேணாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. நடுவில் நடுவில் அந்த மேலே நுரை வரும் பாருங்கள், அதை மட்டும் எடுத்து விட்டால் போதும். அந்த மேலே இருக்கிற அந்த நுரையை மட்டும் நம்ம எடுத்துடணும். இதே மாதிரி அந்த பால் கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் எடுத்துடலாம். இந்த நுரையையும் நீங்கள் ஒரு க்ளீனான பிளேட்லேயோ பவுல்லையோ எடுத்து வச்சுக்கலாங்க. ஏன்னா அதை சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஜீனி நம்ம முன்னாடியே சேர்த்துட்டோம் இல்லைங்களா? ஆமாம், அதனால் நீங்கள் இதை ஒரு க்ளீனான பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கொதிச்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள், ஸ்லோ ஃப்ளேம்லேயும் அது கொதிக்குது. இதே மாதிரி கொதிக்கட்டும், ஆடை விழாமல் மட்டும் பார்த்துக்கணும். அதே ஃப்ளேமில் அது ஃபுல்லாக கொதித்து அந்த பால் வந்து சுண்டி வரும். இந்த அளவுக்கு இருக்கிற பால் கம்மியாகி வருங்க. அது வரைக்கும் அது ஸ்டவ்லேயே தான் இருக்கணும். நம்ம சுற்றி வரக்கூடிய அந்த நுரையை மட்டும் நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்துடலாம். இங்கே பாருங்கள் எப்படி கொதிச்சிக்கிட்டு இருக்குன்னு. இந்த அளவுக்கு வந்தோடனே எடுத்துடலாங்க அதை. இங்கே பாருங்கள், நம்மளோட கண்டென்ஸ் மில்க் சூப்பராக ரெடி ஆகிட்டு. இது அப்படியே எடுத்து நம்ம ஈரம் இல்லாத ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி நம்ம வச்சுக்கலாங்க. எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இன்னும் இது ஆற ஆற நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைக்குங்க. கடையில் வாங்கக்கூடிய கண்டென்ஸ் மில்கை விட இது சூப்பராக இருக்கும்.
இதை ஒரு பாட்டிலில் ஊற்றி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம கேக் ஐட்டம், இப்போ எக்லெஸ் ப்ரௌனிலாம் செய்யணுன்னா நமக்கு கண்டென்ஸ் மில்க் தாங்க தேவை. அதுக்கு இதை மாதிரி நம்ம ஹோம்மேடாக செய்யக்குள்ள இன்னும் ஒரு ரிச் ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பாயசம், கீர், இதை மாதிரி நிறைய ஸ்வீட் ஐட்டம்ஸ்க்கு நம்ம கண்டென்ஸ் மில்க் யூஸ் பண்ணலாம். அதுக்கு போய் கடையில் வாங்கணுன்னு அவசியம் இல்லை, நம்மளே ஈஸியாக இதை செஞ்சிடலாங்க. ரொம்ப குறைவான செலவில் மொத்தமே இதுக்கு செய்யறதுக்கு உங்களுக்கு ஒரு ஐம்பது ரூபா தான் செலவே ஆகுங்க. ஒரு பாக்கெட் பால் அரை லிட்ரு தான் வாங்க போகிறோம். அதுக்கு நூற்றம்பது கிராம் ஜீனி, இவ்வளோ தான். இதை நம்ம வீட்டிலையே சூப்பராக செஞ்சு நம்ம எல்லா விதமான ஸ்வீட்ஸ்லேயும் சரி, கேக் ஐட்டம்ஸ் எல்லாத்துலேயும் சேர்த்து செய்யலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.